மஞ்சள் காமாலை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். மஞ்சள் காமாலைங்கிறது ஒரு தனிப்பட்ட வியாதி கிடையாது. நம் உடம்புக்குள்ள வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு காட்டுற ஒரு அறிகுறி தான் இது. நம்ம ரத்தத்துல பிலிரூபின்னு ஒரு மஞ்சள் கலர் பொருள் இருக்கும். இது ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா நம்ம கண்ணு, உடம்பெல்லாம் மஞ்சளா மாறிடும். இதுக்கு பெயர் தான் மஞ்சள் காமாலை. சரி, இது ஏன் வருது? ரொம்ப சிம்பிள். நம்ம ரத்தத்துல சிவப்பு அணுக்கள் இருக்கும்ல, அது பழசானதும் உடையும். அப்போ அந்த பிலிரூபின்கிற மஞ்சள் கழிவு உருவாகும். நம்ம உடம்புல இருக்கிற கல்லீரல், அதாவது லிவர் தான் ஒரு சூப்பர் கிளீனர் மாதிரி. அது ரத்தத்துல இருக்கிற இந்த மஞ்சள் கழிவை எடுத்து அதை மலம் வழியாகவும் கொஞ்சம் சிறுநீர் வழியாகவும் வெளியே தள்ளிடும். இப்போ இந்த இடத்துல எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தா மஞ்சள் காமாலை வரும். சுருக்கமா சொல்லணும்னா இதுக்கு 3 முக்கிய காரணம் இருக்கு. தேவைக்கு அதிகமா மஞ்சள் பொருள் உருவாகிறது. சில சமயம் மலேரியா மாதிரி காய்ச்சல் வந்தாலோ இல்ல ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் இருந்தாலோ சிவப்பு அணுக்கள் ரொம்ப வேகமா உடையும். அப்போ கல்லீரலால சுத்தம் பண்ண முடியாத அளவுக்கு மஞ்சள் கழிவு சேர்ந்துடும். இரண்டாவது, கல்லீரலை சரியா வேலை செய்யலைனா, இதுதான் பொதுவா நிறைய பேருக்கு வர்றது. ஹெப்படைட்டிஸ் ஏ, பி, சி மாதிரி வைரஸ் கிருமி தாக்குறது, ரொம்ப அதிகமா மது பழக்கம் இருக்கிறது, எலி காய்ச்சல் வர்றது, இது மாதிரியான காரணங்களால கல்லீரல் வீங்கிடும் அல்லது டேமேஜ் ஆகிடும். அப்போ அதனால அந்த மஞ்சள் கழிவை வெளியேற்ற முடியாது. மூன்றாவது, மலம் போற பாதையில பிரச்சனை இருந்தா கல்லீரல் சுத்தப்படுத்தி அனுப்பினாலும் அந்த மஞ்சள் கழிவு போற பித்த குழாயில கல் வந்து அடைச்சுக்கிட்டா அல்லது ஏதாவது கட்டி இருந்தா அந்த கழிவு வெளியே போக முடியாம திரும்ப ரத்தத்துக்குள்ளேயே கலந்துடும். என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? முதல்ல கண்ணுல இருக்கிற வெள்ளை பகுதி மஞ்சளா மாறும். அப்புறம் உடம்பும் மஞ்சளாகும். யூரின் டீ டிகாஷன் மாதிரி நல்ல டார்க்கா இருக்கும். மலம் வெள்ளையா இல்லைன்னா சாம்பல் நிறத்துல போகும். உடம்பெல்லாம் அரிக்கும். எப்ப பார்த்தாலும் டயர்டா இருக்கும். பசிக்கவே பசிக்காது. சிலருக்கு வாந்தி, வயிறு வலி, காய்ச்சல் கூட வரலாம். என்ன செய்யணும்? இந்த அறிகுறிகள் ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு நீங்களா எதையும் முடிவு பண்ணாதீங்க. கை வைத்தியம், நாட்டு மருந்துன்னு முயற்சி பண்ணாம உடனே ஒரு நல்ல டாக்டரை பாருங்க. அவங்க பிளட் டெஸ்ட், ஸ்கேன் எடுத்து பார்த்து எதனால மஞ்சள் காமாலை வந்திருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மருந்து கொடுத்தா சரியாகிடும். உதாரணத்துக்கு பித்த பையில கல் இருந்தா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. வைரஸ் கிருமிகள்னால மஞ்சள் காமாலை வந்திருந்தா அதற்கு மாத்திரை கொடுப்பாங்க. காரணம் தான் முக்கியம். அதை சரி செஞ்சா மஞ்சள் காமாலை தானா சரியாகிடும்.